ஒவ்வொரு ஆண்டும் ஆன்மீக மகத்துவத்துடன் அனுஷ்டிக்கப்படும் கந்தசஷ்டி விரதம் மிகவும் புனிதமானது. இந்த விரதத்தின் ஆறாம் நாள் சூரனை வதம் செய்த சூரசம்கார தினமாக கருதப்படுகிறது. அதற்கு பிறகு ஏழாம் நாள் முருகப்பெருமானின் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெறும். இதுவே கந்தசஷ்டி விரதத்தின் நிறைவு நாளாகும். சிலர் முழு ஆறு நாட்களும் விரதம் இருந்து சூரசம்காரத்தையும் திருக்கல்யாணத்தையும் கண்டு விரதத்தை முடிப்பார்கள். சிலர் தங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களே விரதம் இருப்பார்கள். எவ்வாறு இருந்தாலும் முக்கியமானது முருகனை முழு மனதுடன் பக்தியோடு வழிபடுவதே ஆகும். நிறைவு நாளில் முருகனாலயத்தில் நடைபெறும் திருக்கல்யாணத்தில் கலந்து கொள்வது மிகுந்த புண்ணியமானது. ஆனால் அருகில் ஆலயம் இல்லாதவர்கள் அல்லது திருக்கல்யாண நேரம் தெரியாதவர்கள் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு வீட்டிலேயே பூஜை செய்து விரதத்தை பூர்த்தி செய்யலாம். அந்த நேரத்தில் முருகன் படத்தின் முன் சர்க்கோண கோலம் போட்டு வடக்கு நோக்கி ஆறு நெய்தீபங்கள் ஏற்றி வாசனை மிகுந்த மலர்களால் அலங்கரித்து வடை, பாயாசம், தயிர் சாதம் போன்ற நெய்வேத்தியங்களை படைத்து ஓம் சரவணபவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூற வேண்டும். பின்னர் கற்பூர தீபம் தூபம் காட்டி ஆராதனை செய்து நெய்வேத்தியத்தை அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கி தாமும் உண்டு விரதத்தை முடிக்கலாம். விரதத்தின் நாட்களில் கையில் அணிந்திருந்த காப்பு, வீட்டில் வைத்திருந்த கலசம், வேல் அல்லது முருகன் சிலை போன்றவற்றை மறுநாள், அதாவது அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை வழக்கமான இடத்தில் வைத்து கலைக்க வேண்டும். இவ்வாறு எளிமையுடன் மனதார பக்தியுடன் நிறைவு நாள் பூஜை செய்து விரதத்தை முடிப்பதால் முருகப்பெருமானின் அருள் நம் வாழ்வில் பரிபூரணமாக பெருகும். பரிகாரங்களெல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணைதானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.